மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேத்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தீர்ப்பு வெளியாயிருக்கு. குற்றப்பத்திரிகை வந்து அவன் குற்றம் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. 2ஆம் தேதி என்ன தண்டனை எதுன்னு ஜூன் வெயிட் பண்ணணும். ஆனா இந்த இடத்துல சில புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. யார் அந்த சாரு, அந்த உரையாடல், அந்த ஆடியோ வந்து என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். காவல்துறை சப்போஸ் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியிடலைன்னா அதை நான் வெளியிடுறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாருங்கிறத நம்ம போன பதிவுல பார்த்திருந்தோம். இந்த இடத்துல வந்து 6 மாசத்துல வந்து இந்த தீர்ப்பு வந்தாச்சுன்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இந்த தீர்ப்பு வந்து நீதிமன்றம் தானா வந்து தனி ஒரு IAS அதிகாரிகளை வச்சு SIT அவங்க வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கண்டுபிடிச்சிருக்க, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறாங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இந்த அரசுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த இடத்துல வந்து 6 மாசம் 7 மாசத்துல, அதாவது சில பெருமையா இவங்க சொல்றாங்க பாருங்க, அதாவது பொள்ளாச்சி வழக்கு வந்து 6 ஆண்டு ஆயிருக்கு அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அதாவது கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க 6 ஆண்டு ஆயிருச்சு பாருங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே இன்னொரு விஷயம் இந்த இடத்துல பார்க்கணும். 4.5 ஆண்டு வந்து இவங்க ஆட்சி தான், திமுக ஆட்சி தான் இங்க நடந்து இருக்குங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம், இந்த தீர்ப்பு வந்து இவ்வளவு அவசரமா ஏன் நடத்துறாங்கிறது இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்படணும். ஏன்னா இது வந்து சப்போஸ் இவங்களுக்கு ஒரு தோல்வி பயமாயிருக்கு, அதிமுக சப்போஸ் அடுத்த ஆட்சியில வந்தாருன்னா ஏதோ அந்த யார் அந்த சாருங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தினாலதான் சீக்கிரமா எப்படியாச்சும் இதை முடிக்கணும் பாக்குறாங்களோங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. இப்ப இந்த இடத்துல ஒரு வருத்தம் என்னன்னா, இப்ப அண்ணாமலை அவர்கள் இல்லைன்ற மாதிரி தான். ஏன்னா இப்ப சப்போஸ் இருந்திருந்து இது வந்து பத்திரிகையாளர்கள் வந்து அவங்க அவர்கிட்ட கேட்டிருந்தா இன்னைக்கு அரசியல் வந்து வேற மாதிரி இன்னைக்கு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அதாவது யாரையும் நம்ம இந்த இடத்துல குறை சொல்லலை. ஆனா ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பத்திரிகையாளர் வந்து ஒரு அரசியல்வாதி கிட்ட கேள்வி கேட்டாலும் எப்படிப்பட்ட அவங்க பதில் சொன்னாலும் எதுவும் மக்களிடையே சேர்றதில்லைன்றதை நம்ம பார்க்கணும் இன்னைக்கு. ஆனா அதே அண்ணாமலை கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டு அவர் இந்த விஷயத்தை எல்லாம் பேசுறது வந்து மக்களிடையே போய் சேருங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்படணும். இந்த இடத்துல நம்ம நிறைய விஷயம் நம்ம புரிதல் இங்க மக்கள் பார்க்கணும். அரசியல் தாண்டி மக்கள் கிட்ட நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா திமுக வந்து ஏன் இந்த அளவுக்கு சீக்கிரமா இந்த அரசு வந்து சீக்கிரமா இந்த கதையை அண்ணா பல்கலைக்கழகம் ஞானசேகரன் வழக்கை வந்து முடிக்கிறாங்க? ஏன்னா அந்த யார் அந்த சாருங்கிற கேள்வி யார்கிட்ட அது அந்த வழக்கு எப்ப வரும்? இல்ல இது அப்படியே பூசி முழுகி அப்படியே முடிச்சு விட்டுருவாங்களா? இல்ல அடுத்தது யாருன்னு வருமா? இதெல்லாம் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தானே. ஏன்னா இந்த தீர்ப்பு வந்து மக்களிடையே போய் சேரணுங்கிறதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த பெண், அதாவது அந்த பெண்கான வலியை வந்து தன் வலியா உணர்ந்துதான் சாட்டை அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். உண்மையிலேயே இந்த தீர்ப்பு வந்து உண்மையிலேயே அவரும் வரவேற்பு கொடுத்திருக்கிறாரு இந்த தீர்ப்புக்கு. ஆனா இருந்தாலும் மக்கள் மத்தியில வந்து யார் அந்த சார் அப்படிங்கிறது, ஏன்னா ஒரு குற்றவாளி வந்து அவன் வந்து தவறு செய்யறான்னா பின்புல பெரியவங்க யாரும் அரசியல்வாதிங்க இல்லாம பண்ண மாட்டான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அவர் யார் யார்கிட்ட போட்டோ எடுத்திருக்கிறாரு, யார் யார் கூட பிரியாணி சாப்பிட்டுருக்கிறாரு, எல்லாமே தெள்ள தெளிவா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த இடத்துல வந்து கேள்வி அண்ணாமலை இருந்திருந்தான்னா அதை கேட்டிருப்பாருன்னு தான். இப்ப யாருமே அதை விட மாட்டாங்க. அண்ணாமலை நாளைக்கு வருவாரு, கண்டிப்பா கேட்பார். இதெல்லாம் நமக்கு தெரிந்தாலும் கூட இப்ப இருக்கிற அரசியல்வாதிங்க ஏன் அதை ஒரு பெருசுபடுத்தி கேட்கறது இல்ல அப்படிங்கிற ஒரு வருத்தம் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அரசியல்வாதிங்க பாருங்க, இன்னைக்கு வந்து எல்லாம் திசை மாத்தி தான் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாசுக்கும் சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்க, அது ஒரு கட்சி விவகாரம் தானே. அது வந்து இன்னைக்கு சேர்ந்தாலும் சேரலைனாலும் என்னன்னாலும் இன்னும் அதனால மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். ஆனா இன்னைக்கு வந்து நிறைய பாலியல் குற்றங்கள் வந்து ஞானசேகரனால நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் நீதி வேணும் இல்லையாங்கிறது நமக்கு பார்க்கணும். ஆனா அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, எல்லாம் யார் ஊக்குவிச்சிருக்காங்க, யார் அவனுக்கு சப்போர்ட் இருந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும்னு தான் நம்ம பார்க்கப்படணும். அதனால இந்த நேரத்துல அண்ணாமலை இல்லாதது பெரிய வருத்தமா தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கப்படணும். இதெல்லாம் தாண்டி நேத்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது கமலஹாசன் தக் லைஃப் அந்த படத்துல வந்து சில தமிழ்ல இருந்தா கன்னடம் பறந்திருக்குன்ற மாதிரி சிவராஜ் சிவகுமாருக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரும், ஆனா எந்த காரணத்தை கொண்டு இது அன்பனால் பேசப்பட்டது, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்க மாட்டேன்ற மாதிரி மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நேத்து திருவனந்தபுரத்துல ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்திருந்தாரு. கமலஹாசனோட விஷமத்தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது இன்னைக்கு வந்து நான் சில அவர் அதுக்கு விளக்கம் எல்லாம் கொடுக்குறாரு. ஏன்னா இது அறிவியல் பூர்வமா, அதாவது அறிவியல் வரலாற்று அவங்க தான் தெரியும், அரசியல்வாதிங்க வந்து இதை பேசக்கூடாது, நானும் உட்பட. அப்ப பின்ன நீங்க எதுக்கு பேசுனீங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. ஏன்னா இதை தாண்டி நிறைய இவர் வந்து கட்சிக்கு வரும்போதே அரசியல் பரப்புரை, அதாவது தேர்தல் பரப்புரையில ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சர்ச்சைக்குரிய பேச்சு தான். அதாவது இந்தியாவில் முதல் தீவிரவாதி ஒரு இந்து தீவிரவாதி அப்படின்னு கோட்சே அவர்களை மீன் பண்ணி அவர் ஒரு கருத்து வெளியிட்டாரு. இப்பவும் கூட மொழி அரசியல் வச்சுதான் இன்னைக்கு பண்றாரோங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அவர் கொடுக்குற அசைன்மெண்ட்டே இதுதான் போல இருக்கு. ஏன்னா திமுக வீழ்த்துறேன்னு சொல்லி வந்து டிவி எல்லாம் உடைச்சிட்டு இன்னைக்கு திமுகக்குள்ளாரியே இவர் போனது எல்லாம் தெரிஞ்ச கதை தான். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக, எம்பி சீட்டுக்காக இவர் வந்து அடுமானம் வச்சுதான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் பாருங்க, நமக்கு பேசுறாரு. அதாவது இங்கிருந்து பார்த்தான்னா இங்கிருந்தா எல்லா மொழி தோன்றிருக்குன்னு நார்த்துக்கு தெரியும். அதே நார்த் பாக்குறவங்களுக்கு வந்து அங்கிருந்து தான் இங்க பிறந்திருக்குன்ற மாதிரி சில விஷயம். அதை எவர் எதை மீன் பண்றாருன்னா, அதாவது சமஸ்கிருதத்துல இருந்து தான் எல்லாம் பிறந்திருக்குன்னு மேல இருந்து அந்த நார்த்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆனா இங்க குமரி இங்க இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து நம்ம தமிழ்ல இருந்து தான் எல்லாம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அரசியல் வந்து தமிழக அரசியல் வந்து ஒரு பெரிய ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம் எல்லாம் நடந்திருக்காமா. அதாவது இந்த இடத்துல வந்து நிறைய பேர் முதலமைச்சரா வந்திருக்காங்க. அதாவது ஒரு மேனன் வந்திருக்கிறாரு. அதாவது மேனன் அப்படின்னு சொன்னோம்னா எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, மலையாளி அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கன்னட ஐயங்கார் இந்த மாதிரி ஜெயலலிதா அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. ஆனா அதே இந்த இடத்துல வந்து தெலுங்கர், அதாவது நம்ம கருணாநிதியை வந்து இங்க சொல்லல அவரு. ஆனா சீமான் அவர்கள் எல்லாம் ஒரு பேட்டியில சொல்லிட்டு இருந்தாரு, இந்த வந்து நிறைய அவர் வந்து அது அதாவது ஆதாரம் இருக்கு அவரு தெலுங்கர் தான் அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல வந்து அவரை மட்டும் ஏன் பேசலைங்கிறது இந்த இடத்துல ஏதோ ஒரு அரசியல் சூக்ஷ்மம் இருக்குங்கிறத நம்ம இங்க பார்க்கப்படணும். அவர் சொல்ல மாட்டாருன்னு தான் நிறைய இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் வந்து ஒண்ணு மொழி வச்சு இவங்க அரசியல் பண்றாங்க, இன்னொன்னு வந்து எல்லாமே இந்தி எதிர்ப்பு, இது ஒண்ணு ஜாதி இல்லைன்னா ஒரு இந்தி எதிர்ப்புன்னு மொழியை வச்சுதான் நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயம். இதுக்கு வந்து உண்மையிலேயே திசை மாத்துறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறாருன்னு நம்ம பார்க்கப்படணும். அதாவது கமல் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது நிறைய வட சென்னையில நிறைய 22 வீடு ஏதோ எரிஞ்சு எல்லாம் வெளியேறினதை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல இவங்க வந்து கும்மி அடிச்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதாவது நிறைய பேர் திமுகவோட மகளிர் எல்லாம் ஆடுறதும் இவர் பார்த்து ரசிக்கிறதும் இதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அப்போ இந்த இடத்துல நிறைய அரக்கோண விஷயம் வந்து நிறைய இன்னைக்கு இருக்கு. அப்போ இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் வந்து இங்க பேசுறது இல்லை. இன்னைக்கு வந்து பேசுறது அன்புமணி ராமதாஸ் ராமதாசுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இதை தாண்டி இன்னைக்கு மொழி பிரச்சனை, இன்னைக்கு வந்து கமல் எல்லாம் இந்த விஷயத்த பேசி என்ன பேசாம என்ன, இதெல்லாம் இன்னைக்கு வந்து அதுக்கு டிபேட் பேசி இன்னைக்கு டிவியில முழுக்க அதுதான் ஓடும். அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற அநீதியானாலும் இன்னைக்கு நேத்து கொடுத்த தீர்ப்பானாலும் எல்லாம் திசை மாத்துறதுக்கு தான் இன்னைக்கு வந்து கமல் போன்றவர்கள் இருக்காங்களே ஒழிய தமிழகத்திற்கு இவங்களால எந்த வித லாபமும் இருக்காதுன்னு தான் இந்த இடத்துல பார்க்கப்படணும். இதெல்லாம் தாண்டி கமல் எல்லாம் பெரிய லெவல்ல ஒன்றும் படம் எல்லாம் எடுத்து பெரிய காசு பண்ணலன்னு, ஏன்னா திமுகவில் இருந்தாலே காசு தான் நினைச்சிருக்கிறார் போல இருக்குன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். ஏன்னா முந்தி அவர் கட்சிக்கு வரும்போது நிறைய வசனம் எல்லாம் பேசினது தான் இன்னைக்கு பொறுக்க முடியாம சமூக வலைத்தளத்துல எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது இது இங்க இருக்கிறவங்க வந்து ஊழலுக்கு எதிரானவங்க தான், எதிராக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கணும், நம்ம ஊழலை மட்டும்தான் எதிர்க்கிறோம், நிறைய விஷயங்கள் எல்லாம் பேசியிருந்தாரு. அதுக்காக அந்த வெளிச்சம் டார்ச் எல்லாம் எடுத்து டிவி உடைச்சது இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து இங்கிருந்து இதுக்கு எல்லாம் ஆதரவா இருக்கிறவங்க தான் இந்த இடத்துல இருக்கணும், இல்லை மத்தவங்க கதவு திறந்திருக்கு நீங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கதவு திறந்து நேரா திமுகவில் ஐக்கியமானதா நம்ம பார்த்திருந்தோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு அரசியல் எல்லாம் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கும்போது அண்ணாமலை இருந்திருந்தான்னா கரெக்டா மக்களிடையே சில விஷயத்தை கொண்டுட்டு போய் சேர்ப்பாருன்னு தான் நான் பார்க்க முடியும். ஆனா இல்லைங்கிற ஒரு வருத்தம் இந்த நேரத்துல நமக்கு இருக்கு.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.